வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவக்கோள்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் நாம் தொடர்ச்சியாக திருமண பொருத்தங்கள், அதில் ரச்ச பொருத்தம், அனைத்து ரச்ச பொருத்தத்தை பற்றி விவரமாக பார்த்து கொண்டுள்ளோம். நேற்றைய பதிவில் உதர ரச்சில் திருமணங்கள் என்ற ஒரு பகுதியில் புத்திரதோஷம், இதில் சில விதி விலக்குகளும் உள்ளன. நேற்று விடுபட்டு போனது. குரு புத்திரக்காரனான குரு மற்றும் ஐந்தாம் பாவத்தினுடைய சிறப்புகள் அல்லது உச்சம் நீச்சம் சிறப்பான இடம் வகித்தலில் மேற்படி பலன்கள் நடைபெறாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை நினைவு கூர்ந்து இன்றைய பதிவில் ரச்சு பொருத்தம் கண்ட கழுத்து ரச்சை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதிகாலத்தில் அதாவது சுயவரம் மற்றும் உறவினர்கள் அத்தை மாமா மற்றும் போட்டா போட்டிகள் வைத்து பந்தயங்கள் வைத்து அதில் வெற்றி பெறுவோருக்கு திருமணங்கள் செய்து கொடுத்து உள்ளார்கள். அதில் எந்த திருமண பொருத்தங்களும் பார்க்கவில்லை. இந்த காலகட்டத்தில் வாழ்வியல் சூழ்நிலையில் நாம் ஜெனரேஷன் கேப் என சொல்லக்கூடிய மக்களுடைய இன்றைய காலகட்டத்தில் நாம் சில ஜோதிட சாம்பவான்கள் ரச்சு தட்டினால் மரணமா என ஒரு பிரச்சனையை பெரிய ஒரு குறையாக எடுத்துக்கொண்டு இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகள் அதை பற்றி வெகுண்டு அநேக ஜோதிடர்களை உதவியை நாடி ரச்சு பொருத்தத்தினால் மரணமா என ஒரு சந்தேகத்தை எழுப்பி கொண்டுள்ளார்கள். இதில் வாழ்வியல் ஆலோசகராக பல ஜோதிடர்கள் வழிகாட்டி கொண்டும் உள்ளார்கள். அதில் நானும் ஒரு சிறு பங்கு உதவி அல்லது ஒரு வழிகாட்டலில் இந்த பதிவை திருமண பொருத்தம் தேவையா அவசியமா அவசியமில்லையா என்ற பங்கத்தில் ரச்சு பொருத்தத்தை பற்றி தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டுள்ளோம். அதில் இன்றைய கண்ட கழுத்து ரச்சு என மாங்கல்ய பலம் தீங்குகள் நடைபெறும். வேறு ஒன்றும் அதாவது லிவிங் டுகெதர் அல்லது தாலி இல்லாமையே வாழ்வை நடத்துதல் அல்லது மோதிரம் மாற்றிக்கொண்டு நடத்துதல் என்ற மத சடங்குகள் போன்றவற்றில் திருமணங்கள் செய்து கொண்டு நன்றபடியாக வாழ்ந்து கொண்டு தான் உள்ளார்கள். எனவே இதில் அவரவருடைய வேலை பார்க்கும் நிலைமையை பொறுத்தும் பணி நிமித்தமாக வேலை பழுவினால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒன்றோடு ஒன்று இணையாமல் அவரவர் விட்டு கொடுத்து போகாமல் இருக்கும்போது இதில் பிரிவினைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு இன்றைய காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் ஆண் சம்பாதித்து போட பெண் வந்து குடும்பத்தை பார்த்து நிர்வகி சென்று கொண்டு வந்தார்கள். இன்றைய சூழ்நிலையில் ஆணுக்கு நிகராக பெண் வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக எழுந்து நீதிமன்றம் வரை டைவர்ஸ் போய் நிற்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை வளர்க்காமல் இந்த சமுதாயத்தை வளர்ப்பது தான். இதை பெற்றோர்களுடைய குறைபாடுகள் என தான் கூற வேண்டும். எனவே ரச்சு பொருத்தம் மரணமா என்ற விளக்கத்தில் பலர் பலவிதமாக கூறிக்கொண்டிருந்தாலும் எம்மால் முடிந்த ஒரு சிறு உதவி அல்லது வழிகாட்டல் செய்து கொண்டு உள்ளேன். எனவே விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மை வளர்த்து கொண்டால் இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அதிகபட்சம் வருவாய் பிரச்சனை, வருவாய் ஈட்டுதல், உங்கள் அப்பா அம்மாவிட்ட கொடுப்பதா எங்கள் அப்பா அம்மாவிட்ட கொடுப்பதா, என்னை வளர்த்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கி எனது பெற்றோர்கள் முக்கியம் என பிரச்சனைகள் எழுகிறது. அல்லது நீ வேலைக்கு போக வேண்டாம், வந்து என்னுடைய தாய் தந்தரை பார்த்துக்கொள் என ஒரு இடத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறது. எனவே தாலி இல்லாமல் தாலியை வந்து வறுமை கோட்டில் இருப்பவர்கள் தாலியை அடமானம் வைத்து அல்லது தாலியை வந்து விற்று ஓட வெறும் மஞ்சள் கயிறை கட்டி கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டு உள்ளார்கள். அதனால் ரஜ்ஜு தட்டினால் மரணமா என்ற கூற்று பொய்யானது அல்லது அதை நம்ப தகுந்த மாதிரி இல்லை இன்றைய காலகட்டத்தில். எனவே இந்த சொல்லக்கூடிய இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் சந்திர நட்சத்திரத்தில் இணைந்துள்ள தம்பதியினர் அல்லது இணைய போகும் தம்பதியினர்களுக்கு கெடுபலன்கள், மாங்கல்ய பலம், மாங்கல்யத்தினால் அவர்களுடைய தீங்குகளை பற்றி இங்கு விலாவாரியாக நாம் பார்த்து கொண்டு உள்ளோம். எனவே தாலியை அடமானம் வைப்பது அல்லது தாலியை விற்பது இது போன்ற ஒரு வெறும் கயிறை மட்டும் கட்டிக்கொள்வது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாகவும் இதனை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து இளம் தலைமுறையினருக்கு ஒரு விழிப்புணர்ச்சிக்காகவும் வழிகாட்டுதலுக்காகவும் இங்கே தொடர்ந்து நம்ம ரச்சு பொருத்தத்தை பற்றி பார்த்து கொண்டுள்ளோம். எனவே இதனை தொடர்ந்து பின்பற்றி பயனடைய அன்புடன் வேண்டுகிறோம். இதில் திருமணம், காதல் திருமணமும் ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிறது. காதல் திருமணம் செய்பவர்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. எனவே காதல் திருமணம் செய்து கொள்பவர்கள் இந்த திருமண பொருத்தங்கள் என்ற ஒரு பகுதிக்குள் நுழைய வேண்டாம். அவரவர்கள் வசியம் அல்லது மனப்பொருத்தம் ஏற்பட்டுவிட்டால் அவரவர்கள் திருமணம் செய்து அவருடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து போய் சிறப்பாக நடைபெற வாழ்த்தி இன்றைய நாள் இனிய நாளாகவும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்த்து பயனடையும் அனைத்து உலகில் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகள் மற்றும் இளம் தலைமுறையினரை வாழ்த்தி தொடர்ந்து இன்று சரசரஜி என்ற ஒரு பகுதி மட்டும் நாளையுடன் நிறைவடைகிறது.
தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகளுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிப்படுத்திக் கொண்டு, திருமண பொருத்தம் பற்றி ஒரு பதிவு போடலாமா வேண்டாமா என்ற ஒரு முடிவில் நான் இந்த பதிவை தங்களுக்கு இலவசமாகவும் வழிகாட்டலுக்காகவும் வழங்கி கொண்டுள்ளேன். பின்பற்றி பயனடைந்து வரும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி கோடான கோடிகள். மேலும் சிறப்படைய வாழ்த்துக்களுடன் இன்றைய நாள் இனிய நாளாக இன்றைய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாளை சரசு ரஜியை பற்றி பார்த்து இந்த திருமண பொருத்தங்களுடைய பகுதியை நாளையுடன் நிறைவு செய்வோம் என கூறி, தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகங்களில் உள்ள ஜோதிட இளைஞன் தலைமுறையினருக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். பயனடையவும் பின்பற்றவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். மீண்டும் மீண்டும் உங்களோட இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டல் மற்றும் வேண்டுகோள் ஆக எடுத்துக்கொண்டு இதனை பின்பற்ற அனைத்து இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.
முப்ப நூறு.